சந்தோஷம் இல்லாத பார்வைகள், சந்தோஷம் இல்லாத பொறாமையோட உள்ளங்கள் இருந்தாலும் இந்த சக்தியோட அருள்வாக்கில் என்னோட சக்தி பெண்ணோட உடல் தகடங்கள், என்னுடைய நெற்றி கண்கள், அந்த கண்களின் பிரகாரம் என்னுடைய இது மக்களுடைய மானிட ஜென்மங்களுடைய முகவரிகள், அந்த முகவரின் பிரகாரம் என்னுடைய நெற்றி கண்ணால் காண்பித்தவள் இந்த சக்தி அருள்வாக்கு. சந்தோஷம் இல்லாத விதிமுறைகள் என்னுடைய பீடங்கள், அந்த பீடத்தின் பிரகாரம் எதற்கடா என்னுடைய சுயம்புகளை அழித்தாய் மகனே? என்னுடைய சுயம்புகளை அழித்து விட்ட பிறகு என்னுடைய சக்தி பெண்ணோட பாத கமலங்கள் இந்த இடத்திலே என்னோட ஆவேசங்கள் கிடையாதடா இந்த சக்தியோட அருள்வாக்கில். இது அந்த இடத்தில் தான் என்னோட வெண்கல சிலைகள், இதன் பிரகாரம் என்னோட ஓவியங்கள், என்னுடைய அங்கங்கள் அந்த இடத்தில் தானடா சுமார் மூன்றாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த என்னுடைய கவசங்கள். இச்சதாரியாக இருந்து கொண்டு வருகின்றேனே இந்த இடத்திலே என்னோட கவசங்களை மூடிவிட்டாயடா மகனே. அந்த உண்ண உணவு செய்வதற்கு முன்னால் இருந்த என்னுடைய கோபுர கலசங்கள் இதோ அந்த ஆடவனின் பிரகாரம் எதற்கடா என்னை மூடிவிட்டாய் அந்த இடத்திலே? அந்த இடத்தில் தான் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த இடத்திலே இது அந்த நதிக்கரை ஓரத்திலே என்னுடைய சுயம்புகள், அந்த சுயம்புகளின் நறுக்கார என்னுடைய அங்கங்கள், என்னுடைய இது உன்னுடைய மனித ஜென்மங்கள் எப்படி காண்பிக்கிறதோ அதே போன்று என்னுடைய உருவங்கள் அந்த இடத்திலே என்னுடைய பூமியினுடைய அடியிலே இது காண்பித்து விட்டவள் இந்த சக்தியுள்ள உருவம். சுயமாக இருக்கின்ற என்னுடைய அங்கத்திலே எதற்கடா மூடிவிட்டாய் இந்த சக்தியுள்ள உருவத்தில்? இது என்னுடைய கலசங்கள், என்னுடைய கால் சலங்கை ஜதிகள் அத்தனை கேட்டுக்கொண்டிருந்தேன் அந்த இடத்திலே. எதற்கடா மூடிவிட்டாய் மகனே? மீண்டும் எப்படி நான் வருவேன் அந்த இடத்திலே? வேம்பாக பாம்பாக எப்படி இடம் ஒழிப்பவள் இந்த சக்தி உணர்வுக்கு? மானிட ஜென்மங்களை பேச்சு கேட்டுக்கொண்டு என்னுடைய ஏதோ கதவுகளை மூடிவிட்டாய் இந்த சக்தி உணர்வுக்கு. என்னோட பாத கமலங்கள், என்னோட சக்தி என்னோட பாத கமலங்கள், அந்த பாத கமலங்களின் பிரகாரம் மனித ஜென்மங்கள், அந்த மனித ஜென்மங்களின் பிரகாரம் இதை கையாளி விட்ட என்னோட சக்தி பெண்ணுடைய காலடி மண் தோள்கள் இந்த இடத்திலே சுயமாக இருக்கிறது. பாம்பாறு மக்களினுடைய அங்கத்திலே இது நிம்மதி இல்லாத கதிகள், சந்தோஷம் இல்லாத என்னோட அருள்வாக்குகள். இதை எப்படியே விட்டுவிட்டு இருந்தாலும் ஒரு அதிசயத்தை காண்பித்து வருவேன் இந்த சக்தியோட அருள்வாக்குகளே. என்னுடைய இது ஜாத்திரையினுடைய திருநாளில் என்னோட காவிய உடைகள், அந்த காவிய உடைகளின் பிரகாரம் என்னோட செவ்வாடைகள், அந்த செவ்வாடைகளின் பிரகாரம் மீது யார் என்னோட செவ்வாடை அணிகின்றாரோ அவர்களுடைய குறைகளை தீர்ப்பவள் இந்த சக்தி உணர்வுக்கு. என்னோட அக்னி தீச்சட்டியினுடைய செவ்வாடைகள், சுந்தர கட்டடத்தின் பிரகாரம் என்னோட முத்துமணி மாலைகள், ஏதோ என்னோட கோபுரத்தை அழித்து விட்டாய் அல்லவாடா அந்த இடத்தில். யாரை கேட்டு அந்த கதவுகளை மூடிவிட்டாய் மகனே? என்னோட ஆள ஆடை அலங்காரம் செய்கின்ற அந்த பாலகனுடைய அங்கங்கள், மன நிம்மதி இல்லாத கதிகள், என்னுடைய சக்தி பெண்ணுடைய உடல் தகனத்திற்கு உனக்கும் போராட்டங்கள், அந்த சைவனுடைய போராட்டங்கள் மாங்கல்ய ஸ்தானத்தில் என்னோட சக்தி பெண் சொல்லும் அளவிற்கு நடந்து கொள்ளட இந்த சக்தி உணர்வுக்கு. இது அந்த போராட்டங்கள் போராட்ட உள்ளங்களை திட்ட தீட்டினால் இந்த எல்லையிலே அவர்களை கொல்லுவேன் இந்த சக்தி உணர்வுக்கு. கொல்லவில்லையே என்ற மனப்பதட்டங்கள் வைத்துக் கொள்வதோட இந்த சக்தி உணர்வுக்கு. ஒரு கண்ணாக நெற்றியினுடைய அங்கங்களை திறந்து விட்டால் இதோ அவர்களை கொன்று விடுபவள் அந்த மானிட ஜென்மங்களை. கொல்லவில்லை என்ற மனப்பதட்டம் வைத்தது அந்த சக்தி உணர்வுக்கு. எத்தனை திசையில் இது கொன்று விட்டவள் இந்த சக்தி உணர்வுக்கு. போராட்டங்கள் பொறாமையோட உள்ளங்கள், பொறாமையோட உள்ளங்களை திட்ட தீட்டுகிறார்கள் இந்த எல்லையிலே. அதே வந்து நடந்து கொள்ள என்னோட திருநாளிலே சுமார் முப்பத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவு காப்பாள். அந்த காக்கி சட்டை போட்ட அதிகாரங்கள், அந்த கருப்பங்காடி போட்ட அந்த அதிகாரங்கள் எனக்கு வேண்டும் மேடம். கொண்டு வா இந்த சக்தியோட உருவாக்கி பாமர மக்களுக்காக, எனக்கு என்று கிடையாதோட பாமர மக்களுடைய உள்ளங்கள், அந்த உள்ளங்களின் பிரகாரம் அது வேகமாக கொண்டு வருவோம் இந்த சக்தியோட உருவாக்கு. இது என்னுடைய காக்கி சட்டை போட்டுள்ள அதிகாரங்கள் கரு பங்காடிப்பட்ட அந்த இடத்திலே கொன்று விடுவேன் அவனுடைய அங்கங்களின் பிரகாரம். மாங்கல்ய ஸ்தானங்கள் மகன மக்களினுடைய சேவைகள் என்று சொன்னால் இது சக்தியினுடைய ஆதார பீடத்திலே மக்களுடைய கடமைகளை ஆற்ற வேண்டும் என்று சொன்னால் என்னோட சன்னிதானத்தை தேடி வந்தால் இதை நிம்மதி பிறக்க முடியாத சக்தியுள்ள மக்கள் என்னோட சன்னிதானத்தை இதை சுற்றி வந்தால் பாத கமலங்கள், என்னோட அடித்தண்டங்கள், ஏதோ என்னோட அங்க பிரார்த்தனைகள் செய்தால் ஏதோ தொழில் அங்கங்கள் நிம்மதி பெறுமடா இந்த சக்தியோட அருள்வாக்கில். மாய மந்திரங்களை ஏதோ கொன்று வர மாட்டேன். இந்த ஏழூர் எல்லையிலே செந்தூர் கட்டடத்தினுடைய அங்கங்கள் வேதனைகள் வேடிக்கைகள் காட்டுகிறார்கள் அந்த பாமர மக்களுடைய அங்கத்தில். என்னை கொன்ற பாவ சுமைகள் சந்தோஷம் இல்லாத கதிகள் அந்த இடத்திலே. இனிமேல் தொழில் அங்கங்களை கொடுப்பவர்கள் இந்த சக்தியோட அருள்வாக்கில் சுமார் நூத்தி நாற்பது கிலோமீட்டர் தொலைவு கப்பல், சுமார் அறுபது கிலோமீட்டர் தொலைவு கப்பால் என்னுடைய கிளைகளை அங்கங்கமாக சதுக்கினார்களே அந்த பாலகனுடைய பாத செயல்கள் இன்னும் ஊனமடா அந்த இடத்திலே. உன்னுடைய பாத செயல்கள் ஊனமடா இந்த சக்தியுள்ள அவதார காட்சியில். இன்னும் இரண்டு ஆண்டு காலகட்டங்கள் அப்பொழுதுதான் உன்னோட பாத கதிகளை தருபவள் இந்த சக்தி உணர்வு. இதை என்னோட தலைத்திலேயே அக்னி தீச்சட்டி எடுத்த அந்த பாலகனுடைய அங்கங்கள் என்னோட செவ்வாடை அணிவித்துக் கொள்ளடா இந்த சக்தி உணர்வுக்கு. என்னோட அக்னி தீச்சட்டியை கையேந்தி கொள். என்னோட ஜென்மந்திர அக்னி தீச்சட்டிகள் இது சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலை கப்பல். அந்த நாற்பது கிலோமீட்டர் தொலை கப்பல் என்னோட அக்னி தீச்சட்டியை கையேந்தி கொள்ளுங்கள். சுமார் இருபத்தி நாலு கிலோமீட்டர் தொலை கப்பால், சுமார் இருபத்தி நாலு கிலோமீட்டர் தொலை கப்பால் தெற்கு திசையின் பிரகாரம் என்னோட அக்னி தீச்சட்டிகள் செவ்வாடையை கையேந்தி கொள்ளுங்களோட அந்த சக்தியோட அருள்வாக்கில். திசை மாறி இந்த சக்தியோட அருள்வாக்கில் அந்த திசையில் இருப்பவள் இந்த ஓம் சக்தியினோட அருள்வாக்குகள். ஏதோ இந்த திசையின் பிரகாரம் என்னோட நாள் என்னோட வெளிச்சங்கள் கொடுக்கின்ற நாள்கள் இது. இந்த திசையில் தானடா இருக்கிறேன் இந்த சக்தியோட அருள்வாக்கில். ஏதோ வேம்பாக நின்று கொண்டிருப்பவள் அதிசயம் என்று சொன்னால் என்னோட கதவுகளை மூடவில்லை என்று சொன்னால் ஏதோ இந்த திசையின் பிரகாரம் என்னுடைய நாள் என்னோட அக்னி தீச்சட்டி எடுக்கும் நாள் நாற்பது கிலோமீட்டர் தொலைக்கப்பால். இதன் பிரகாரம் அந்த திசையின் பிரகாரம் எடுக்கின்ற நாளிலே இந்த இடத்திலே என்னோட அதிசயத்தை காண்பித்தல்கள் இந்த சக்தியோட அருள்வாக்கு. என்னுடைய அகங்கார கோபங்கள் சாபங்கள் அந்த சாபத்தின் பிரகாரம் நடக்கின்ற மனக்கோளாறு நிகழ்ச்சிகள் என்னோட சக்தி பெண்ணோட உடல் அங்கத்திலே போராட்டங்கள் அந்த மாங்கல்ய ஸ்தானத்திலே சந்தோஷம் இல்லாத சிசு பாக்கியங்கள் என்னோட சக்தி பெண்ணுடைய பீடத்திலே வேதனைகள் வேடிக்கைகள். என்னை தேடி யார் வருகின்றார்கள் அந்த பாமர மக்களுடைய அங்கங்கள் என்னோட செவ்வாடைகள் என்னோட அக்னி தீச்சட்டி எடுத்தால் ஏதோ நிம்மதி பிறக்கும் அந்த இடங்கள். உடல் ஜன்மங்கள் பேய் பிசாசனோட சோகங்கள் ஏதோ புத்திர பாக்கியங்கள் அத்தனை அம்சத்தையும் தேடி தருபவள். நிலப்பழங்கள் பகுதியினுடைய பிரச்சனைகள் போராட்ட காரியங்கள் உடல் ஜென்மத்தில் இருக்கும் நோய்கள் அத்தனையும் திருமட இந்த சக்தியோட அருள்வாக்கு. தொழில் கை கொண்டு தருபவர்கள் சுமார் நாலு கிலோமீட்டர் தொலைவுக்கு ஏதோ அந்த பாலகனுடைய அங்கத்திலே உடல் ஜென்மத்திலே வேதனைகள், உள்ளத்திலே பொறாமை விஷயங்கள் தீட்டி திட்டம் தீட்டினார்கள். அந்த ஆடையின் பிரகாரம் அவதார சின்னத்திலே கொண்டு சென்று ஏதோ அந்த ராமச்சந்திரன் என்றவன் இடத்தில் செய்த அக்கரம் காட்சிகள், அந்த தொழில் அம்சங்கள் செந்திர கட்டடத்திலே நிம்மதி இல்லாத குறைபாடுகள், செல்வாக்குகள் வீணாக செல்கிறதடா. அந்த இடத்திலே நிதிரைகள் கிடையாது, நிம்மதி என்பது கிடையாது. உன்னோட மாமலிக்கரனுடைய எண்ணங்களிலே சுமார் நாலு கிலோமீட்டர் தொலைவு காப்பார். அந்த ஆடை ஆபரணத்தை கொண்டு சென்று நிம்மதி இல்லாத கதைகள், அந்த நாள் ஜீவனுடைய பால் குடங்கள் நிம்மதி இல்லாத சாதனைகள் அந்த இடத்திலே பெற வேண்டும் என்று சொன்னால் அந்த புதிதாக இருக்கின்ற அந்த செந்திர கட்டடத்திலே வினைகளடா, அந்த செய்வினைகள் அந்த ராமச்சந்திரனிடத்தில் செய்த அக்கிரம காட்சிகள்.